வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். இந்திய தூதுவரை சந்தித்தார் சுமந்திரன். ரணில், சஜித் ஆட்சிக்கு வந்தால் 13 முழுமையாக அமுலாகும். விமல் அணி போர்க்கொடி. வைத்தியசாலை விடுதியில் வைத்தியரின் சடலம். தேர்தல்கள் நடைபெறுமா என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. ரவூப் ஹக்கீம் தெரிவிப்பு. குவைத்தில் கட்டுமான நிறுவன ஊழியர்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் தீ விபத்து. 41 பேர் உயிரிழப்பு. காங்கோவில் படகு கவிழ்ந்து 86 பேர் பலி. விரிவான செய்திகள். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் இடையில் கொழும்பில் நேற்று சந்திப்பு நடைபெற்றது. இதன்போது தற்போதைய அரசியல் சூழ்நிலை மற்றும் வடக்கு கிழக்கின் அபிவிருத்தி உட்பட்ட இரு தரப்பு இணைப்பு சம்பந்தமான பல தரப்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழர்களின் தீர்மானமிக்க வாக்குகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் 13வது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவார். 13வது திருத்தத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் சனாதிபதியும் ஒரே நிலைப்பாட்டில் உள்ளார்கள். ஆகவே தேசியம் தொடர்பாக பெரும்பான்மையினத்தவர்கள் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜயந்த சமரவீர தெரிவித்தார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை பகுதியில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் இன்று 12ஆம் திகதி புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கை அரசியல் வரலாற்றில் சிங்கள எதிர்க்கட்சித் தலைவர்கள் எவரும் குறிப்பிடாத வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வடக்கு மாகாணத்துக்கு சென்று தமிழ் மக்களிடம் அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை தான் முழுமையாக அமுல்படுத்துவேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பகிரங்கமாக குறிப்பிட்டுள்ளார். பெரும்பாலான மக்கள் 13வது திருத்தத்துக்கு எதிராக இருப்பதால் எதிர்க்கட்சித் தலைவர்கள் எவரும் இதுபோன்று கருத்துரைக்கவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழர்களின் வாக்குகளை இலக்காகக் கொண்டே எதிர்க்கட்சித் தலைவர் 13வது திருத்தம் பற்றி பேசியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார முன்வைத்த 22வது திருத்த தனியார் பிரேரணையில் கூட்டமைப்பின் உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனின் வலியுறுத்தலுக்கமைய 13வது திருத்தத்தை பலப்படுத்தும் வகையில் இரண்டு சட்டத்திருத்தங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன என்றும் ஜயந்த சமரவீர குறிப்பிட்டார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் விடுதியில் தங்கியிருந்த பெண்ணியல் நோய் வைத்தியர் ஒருவர் நேற்று பிற்பகல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடும் மன அழுத்தம் காரணமாக அதிகளவான மயக்க மருந்தை உடலில் செலுத்தியமையே அவரது மரணத்திற்கு காரணம் என பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் பெண்ணியல் நோய் மருத்துவராக அவர் கடமை புரிந்து வரும் திருநெல்வேலியைச் சேர்ந்த 30 வயதுடைய பிரேமானந்தராசா கிருஷ்ணானந்தா என்ற வைத்தியரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
சனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அதற்கு முகங்கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்ற போதும் தேர்தல்கள் நடைபெறுமா என்ற அச்சம் எமக்கு வெகுவாக ஏற்பட்டுள்ளது என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார். இலங்கை மன்றக் கல்லூரியில் 12ஆம் திகதி புதன்கிழமை இலங்கை புலனாய்வு ஊடகவியல் நிலையத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நேர்மையான தேர்தலை ஊக்குவித்தல் அரசியல் கட்சிகளின் வகிபாகம் எனும் தலைப்பில் நடைபெற்ற கலந்துரையாடலை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாங்களும் ஒட்டுமொத்தமான முழு நாடும் தேசிய தேர்தல்களை எதிர்பார்த்திருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அல்லது சனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, நாம் அதனை முகங்கொடுப்பதற்கு நாம் தயாராகவே உள்ளோம். ஆனால் தற்போதைய சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் தேர்தல்களை நடத்துமா என்ற அச்சம் எமக்கு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சனாதிபதி பாராளுமன்ற தேர்தல்களை ஒத்திவைப்பதற்கான சமிக்ஞைகளை வெளிப்படுத்தியுள்ளார். அவ்விதமான பின்னணியிலேயே எமக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது என்றும் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார். குவைத்தில் கட்டுமான நிறுவன ஊழியர்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அவர்களில் இந்திய பிரஜைகளும் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தெற்கு குவைத்தில் உள்ள மங்காப் நகரில் உள்ள அடுக்குமாடி கட்டடத்திலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சுமார் 50 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கட்டுமான நிறுவனத்தைச் சேர்ந்த சுமார் 160 ஊழியர்கள் அங்கு வசித்து வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து அந்நாட்டின் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காங்கோ நாட்டில் 270 பேருடன் சென்ற படகு ஆற்றில் கவிழ்ந்த விபத்தில் 86 பேர் பலியாயினர். ஆப்பிரிக்க நாடான காங்கோ குடியரசின் மைண்டோம்பே மாகாணத்தில் குவா ஆறு செல்கிறது. அப்பகுதி மக்கள் தலைநகர் கின்ஷகாசா செல்வதற்கு இந்த ஆற்றில் படகு போக்குவரத்தை பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் கடந்த 10ஆம் தேதி 270 பேர் நாட்டு படகு வாயிலாக இந்த ஆற்றின் வழியே கின்ஷகாசா நகருக்கு பயணித்தனர். அதிக பயணியரை ஏற்றிச் சென்றதால் என்ஜின் பழுதாகி தத்தளித்த படகு ஆற்றின் கரையில் மோதி உடைந்தது. இதனால் படகில் இருந்த அனைவரும் நீருக்குள் மூழ்கினர். அதில் 86 பயணியர் மூச்சு திணறி உயிரிழந்தனர். 185 பேர் ஆற்றிலிருந்து நீந்தி கரைக்கு வந்து உயிர் தப்பினர். காங்கோவில் சாலை வசதி குறைவாக இருப்பதால் மக்கள் ஆறுகளின் வழியாக செல்லும் படகு போக்குவரத்தை நம்பி உள்ளனர். படகில் விதிகளை மீறி அதிகம் பேரை ஏற்றிச் செல்வதால் அங்கு படகு கவிழும் விபத்து அடிக்கடி நடக்கிறது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.